வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் மின்னல் ஆசான். யூடியூப்பு பார்த்துட்டு இருக்கீங்க, நான் பண்ணிகிட்ருக்கோம். நாளாயிடுச்சு. அது காரணம் வந்து நான் பரம்பரை சொல்லியிருக்கேன். வைத்தியம் இப்போ போயிட்டுருக்கறனால நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும், சரியா? ஆனாலும் அந்த முறைகள் வந்துட்டு தான் இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், அது மாற்றம் இல்லை. ஆனால் நான் கொஞ்சம் லேட் ஆகுறதுக்கு காரணம் வந்து இதிலேயே நம்ம வந்து இருந்துச்சுனோமா இப்போ வந்து நம்ம என்னென்னா வைத்தியத்தில் இருக்கோம். அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் செட் இல்லை, அதனால் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் நீங்கள் நினைக்க வேண்டாம், சரியா? உங்களுக்கு வர வேண்டிய நாலா நாள் வரும். ஓகேவா? நம்மளோட கான்டாக்டில் இருங்க, சரியா? நன்றி. இப்போ வந்து அடிமுறையாக ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து பண்ணுங்க. எப்படி பண்ணலாம், எப்படி செயல்படலாங்கிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஓகேவா? சரி, பண்ணுங்க. அவ்வளோதான். நெஞ்சு பொட்டிடும், நெஞ்சு உடஞ்சிடும், சரியா? அது கவனிங்க சார், கவனிங்க. அடி. ஓகேவா? பஞ்சு வரும் பாருங்கள், இந்த பஞ்ச் பண்ணுங்க. பஞ்சு வரும். எங்கே பண்ணுறோம்? இழுத்து அடிப்போம், சரியா? இப்போ நான் ஸ்லோவாக பண்ணுறேன், அதை அவங்க பண்ணுவாங்க, சரியா? இந்த பாயிண்ட்டுக்காக நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு, சரியா? நான் பண்ணுங்கள். இந்த காலை ஒதுக்கி ஆ ஆ சரியா? இந்த அடி பட்டுச்சுன்னா நெஞ்சு உடஞ்சிரும், சரியா? அவ்வளோ சீரியஸான விஷயம். கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க, சரியா? கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க. இந்த அடி அடி டச் டச் ஆகட்டும், பண்ணுங்க. ம் ஆ இது ஏன் அப்படி நிற்கிறாருன்னா அடி அடி பற்றக்கூடாதுன்னு அட்வான்ஸாக நிற்க அப்படி நிற்காது, நிற்காது பொசிஷன். ஆ ஓகேயா? இந்த அடிக்கு அடி கண்டிப்பாக படும். அடி பட்டால் நெஞ்சு பொட்டும். அப்போ நம்ம வந்து ஒரு டச் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு புரியுதுக்காக டச் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்பட்டால் வேறு மாதிரி போயிடும். கவனிங்க. இருக்கிறோமா? ஓகேவா? இதான் அவங்க பொசிஷன். இப்போ வந்து அடிபட்டிருந்தா அவங்க வந்து சிம்பிளாக நிற்கிறாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? சரி, ம் ஓகே, சரி, ம் இதே தானா?
இதே மாதிரி ஒரு
ஒரு வாட்டியா? சரி,
இதே மாதிரி
ஓகே.
இப்போ பார்த்துருப்பீங்க, புரிஞ்சுக்கங்க. அது ஒரு பஞ்சு வரக்கூட எப்படி ஒதுங்கி என்ன பண்ணுறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுருப்பீங்க. அடுத்த பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அப்படி கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். சரியா? இப்போ நேரங்கள் கொஞ்சம் குறைவானதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக வரோம். நேரங்கள் கிடைக்கும்போது இன்னும் இன்னும் ஃபாஸ்ட்டாக வருவோம். ஓகேவா? சரி, இதை பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரி, நன்றி, வணக்கம்.